தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழை வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. தமிழகத்தில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் அதே நேரத்தில் அதிகபட்ச வெப்பநிலை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் எனவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக செப்டம்பர் ஒன்றாம் தேதி சில இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. வரும் செப்டம்பர் இரண்டாம் தேதி முதல் செப்டம்பர் ஆறாம் தேதி வரை தமிழகத்தின் சில பகுதிகள் மிதமான மழை பதிவாக வாய்ப்புள்ளது. அதே காலகட்டத்தில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை படிப்படியாக உயரும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அப்போது தரைக்காற்றின் வேகம் மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதியை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை சுமார் முப்பத்தி மூணு டிகிரி செல்சியஸ் இருக்கும் எனவும் கணிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஏற்பட்ட மேக வெடிப்பு காரணமாக நகரின் பல பகுதிகளில் கனமழை பெய்துள்ளது. அதில் மணலியில் அதிகபட்சமாக இருபத்தேழு சென்டிமீட்டரும், விம்கோ நகரில் இருபத்தி மூணு சென்டிமீட்டரும் மற்றும் மணலி புதுநகரில் இருபத்தாறு சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. இது அதி கனமழையாக கருதப்படுகிறது. இந்த திடீர் கனமழை காரணமாக அப்பகுதியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ளது. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் சென்னையில் மூன்று முறை நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகியுள்ளது. வழக்கமாக ஆகஸ்ட் மாதத்தில் சராசரியாக நூற்றி நாற்பது மில்லிமீட்டர் மழை பெய்யும் நிலையில் இந்த ஆண்டு இதுவரை நுங்கம்பாக்கத்தில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது.